நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷஜுரங்கள், அதாவது இந்த இந்த கொரோனா நோய் வந்த மாதிரி பல விஷஜுரங்கள் வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து உடல் வந்து பலவீனம் வந்து ஏற்பட்டுச்சு. என்னதான் ஆரோக்கியமான உணவுகள் நான் சாப்பிட்டாலும் எனக்கு வந்து உடல் பலவீனமாக தான் இருக்குது. நான் நல்ல ஆரோக்கியமாக இருப்பேன், நல்ல உடற்பயிற்சி செய்வேன், ஆனால் இப்போ எனக்கு வந்து ஒரு எந்த நேரமும் சோர்வாகவே இருக்குது. காலையில் எழுந்தாவே உடம்பு ஏதோ முடியாத மாதிரி இருக்குது, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. என்னதான் உடல் உழைப்பு நான் வந்து செஞ்சாலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய என்னுடைய உடல் வந்து இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வருத்தப்படக்கூடியவங்களாக இருந்தால் ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து அது பச்சையாக கிடைக்குது, உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் அந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னா நீங்கள் அதை பறிச்சுட்டு சும்மா நீங்கள் அழைச்சிட்டு அதை வெறுமனே மென்று சாப்பிட்லாம், நல்ல சுவையாகவே இருக்கும். அந்த ஓரிதழ் தாமரை வந்து உடலுக்கு வன்மை அளிக்கக்கூடியது. இல்லை எனக்கு வந்து அது மூலிகை வந்து பச்சையாக கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் சூரணமாகவோ இல்லைனா வந்து காஞ்சதோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பவுடர் பண்ணிவிட்டு தினந்தோறும் பாலில் கலந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உடல் வன்மையை வந்து நமக்கு வந்து கொடுக்கும்.